DANTV நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். மனித வாழ்க்கையை மாண்புறச் செய்தல், மனித வாழ்வை மிக உயர்ந்த நிலைக்கு இட்டு செல்லல், அதற்கு வழிகாட்டுகின்ற ஒரு துறையாக உளவியல் துறை இருக்கின்றது. ஆக உளவியல் என்பது மனிதனுடைய உள்ளத்தின் நடத்தைகளை, உள்ளத்தின் செயற்பாடுகளை ஆராய்ந்து அவனை நல்வழிப்படுத்தும் ஒரு துறை, ஒரு கற்கை. ஆக இது ஒரு கற்கையாக அல்லாமல் ஒரு வாழ்வாக இன்று பரிணமிக்கப்பட்டிருக்கிறார்கள். உளவியல் என்று சொல்வதே இல்லை, ஒரு நல்வாழ்வு. அப்போ ஒரு நல்வாழ்வு வாழ்கின்ற சமுதாயங்கள், ஒரு மகிழ்ச்சியான வாழ்வு வாழ்கின்ற நாடுகள். நீங்க பார்த்தீங்கன்னா ஸ்காண்டினேவிய நாடுகள், நோர்வே, டென்மார்க், பின்லாந்து, இந்த நாட்டு மக்களுடைய வாழ்வை நீங்க ஆய்வு செய்தீங்கள் என்று சொன்னால் அவங்க மிக மகிழ்ச்சியாக வாழுகின்ற நாடுகள். அந்த நாடுகளுடைய பாடசாலை மாணவர்கள் தான் உலகத்திலே தேசிய ரீதியாக நடைபெறுகின்ற போட்டிகளில, மதிப்பீட்டு சோதனைகள்ல முன்னணியிலே இருக்கிறார்கள். காரணம் என்ன? அவர்களுடைய தேவைகள் சரியாக பூர்த்தியாகின்றன, அவர்கள் மகிழ்ச்சியாக இருக்கிறார்கள். ஆக மனிதனுடைய தேவைகள் சரியாக பூர்த்தியாக வேண்டும். அப்போதுதான் அவன் உளவியல் ரீதியான திருப்தி அடைவான். அப்ப பாருங்க, அப்ப இந்த திருப்தி அடைகின்ற பொழுது நல்வாழ்வு வாழலாம். ஆக எவ்வாறு ஒரு மனிதனை திருப்தி அடைய வைப்பது, எவ்வாறு ஒரு பாடசாலை மாணவனை திருப்தி அடைய வைப்பது, எவ்வாறு ஒரு நிறுவனத்திலே வேலை செய்கின்றவரை திருப்தி அடைய வைப்பது. பாருங்க, ஒரு இன்னொரு கோட்பாடு இருக்கு. அப்போ ஒரு பாடசாலை இருக்கிற எல்லாரையும் திருப்தி அடைய செய்ய முடியாது என்ற ஒரு கோட்பாடு இருக்கு. எல்லாரையும் திருப்தி அடைய செய்ய முடியாது. ஆனால் இன்று உளவியல்ல எல்லாரையும் திருப்தி அடைய செய்யலாம். அதுக்கு என்ன சிஸ்டம் அப்ரோச், ஒரு முறைமை இருக்கணும். ஒரு குறிப்பிட்ட நிறுவனம்னா அதுக்கான ஒழுக்க கோட்பாடு, ஒழுக்க விதிகள். பாருங்க, பாடசாலையில ஆசிரியருக்கு ஒழுக்க கோவை, வேலை செய்கின்ற இடங்கள்ல ஒவ்வொரு வேலை செய்கின்ற இடத்துலையும் அங்க ஒரு ஒழுக்க கோவை. அப்ப நீங்க பார்த்தீர்களானால் மனிதன் திருப்தியாக வாழ்வதற்கு ஒரு சிஸ்டமும் ஒரு முறைமையும் ஒரு ஒழுக்க கோவையும் தேவை.
இதை உள்ளக ரீதியாக ஒரு மனிதன் ஏற்றுக்கொள்ள எடுத்துக்கொள்ளலாம். அது முதிர்ச்சி உள்ள மனிதன் உள்ளக ரீதியாக இந்த டிசிப்ளினை, இந்த ஒழுக்கத்தை, இந்த முதிர்ச்சியை ஏற்றுக்கொள்வார். அவர் வெற்றிகரமான மனிதனாவார், மகிழ்ச்சியாக வாழ்வார். ஆனால் இன்று பலர் வெற்றிகரமான மனிதர்களாக இல்லை, மகிழ்ச்சியாக இல்லை, பல போராட்டங்களுக்கு உட்படுகிறார்கள். ஆக உச்சக்கட்டத்தில் தற்கொலைகள் செய்து கொள்கிறார்கள். அப்ப எங்கட நாட்டுல தற்கொலைகள் கூடின கடைசி இருபது நாடுல இலங்கையும் ஒன்று. இந்த கர்நாடகத்துல ஒரு தற்கொலை, சின்ன பிள்ளைகள், பாடசாலை பிள்ளைகள், பெரியவர், திருமணம் செய்தவர், எல்லாரும். அப்ப தற்கொலை ஒரு முடிவு இல்லை. ஆக இவர்களுக்கு வழிகாட்ட வேண்டி இருக்கிறது. இவர்களுடைய வாழ்வுக்கு அர்த்தம் காண, அப்ப ஒவ்வொருவருடைய வாழ்வுக்கும் அர்த்தம் இருக்கிறது. அந்த அர்த்தத்தை புரிய வைக்க வேண்டும். அந்த அர்த்தம் புரிந்தால் அவர்கள் தங்களுடைய தேவைகளையும் திருப்தியையும் பேலன்ஸ் ஆக்கி தங்களுடைய வாழ்வை வாழ்வாங்கு வாழ்வார்கள். மனிதன் நல்ல முறையில வாழ்வாங்கு வாழ்வதற்குத்தான் இந்த உளவியலும் ஆலோசனை வழிகாட்டல், கைடன்ஸ் அண்ட் கவுன்சிலிங் என்று சொல்வார்கள், அதனுடைய பிரயோகமாக. அப்ப எல்லா மனிதர்களுக்கும் இந்த உளவியல் ரீதியான உதவிகளை செய்து நல்வாழ்வு வாழ வழிகாட்டுவோம். நன்றி, வணக்கம்.